அன்பார்ந்த வாலிபர்களே, நமது கல்வராயன் மலை கருமந்துறையில் Jesus Generation Kalvarayan Young Christian Fellowship நடத்தும் பொதுவான ஒரு நாள் வாலிபர் எழுப்புதல் முகாம் 2024 நடைபெறும் நாள் மே 29ஆம் தேதி புதன்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. நடைபெறும் இடம் AC conference hall, hotel Srinith International, Kovilkadu, Karumandurai. தேவ செய்தி அளிப்பவர்கள் பாஸ்டர் லியோ ராகேஷ் அவர்கள், சிஸ்டர் பிரின்ஸ் லியோ அவர்கள், ரிஃப்ளெக்ஷன் மினிஸ்ட்ரீஸ், திருச்சி. கலந்து கொள்ள விரும்புபவர்கள் கவனத்திற்கு, 13 வயது முதல் 30 வயதுக்குட்பட்டவர்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. குறைவான இருக்கை வசதி இருப்பதாலும் ஆகார வசதிக்காகவும் முன்பதிவு அவசியம். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். குழுவாக கலந்து கொள்ள விரும்புபவர்கள் முன்னரே தொடர்பு கொண்டால் வாகன வசதி ஒழுங்கு செய்து தரப்படும். முன்பதிவு செய்ய விரும்புவோர் கவனத்திற்கு, திரையில் காணும் இந்த QR கோடை ஸ்கேன் செய்து பதிவு செய்யலாம். அல்லது கீழ்காணும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யலாம். அனுமதி இலவசம், ஆனால் முன்பதிவு அவசியம். மேலும் தொடர்புக்கு brother James 8940052648, brother Kaviyakanth 8248451360. சபை பாகுபாடின்றி கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். God bless you.